அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் சொர்க்கவாசி என்பதை எப்படி அறிந்து கொள்வது? இதோ உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் இதனை செய்தால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், நீங்கள் சொர்க்கவாசி என்று. இதில் 13 ஹதீஸ்களை சொல்லியிருக்கிறோம். ஒவ்வொரு ஹதீஸ்லையும் ஒவ்வொரு செயல்கள் இருக்கிறது. முதலாவது ஹதீஸ் அஹ்மத் 434வது ஹதீஸாக இடம்பெற்றுள்ளது. ஓர் இறை உறுதிமொழியான லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை என்பதை நன்கு புரிந்து கொண்ட நிலையில் ஒருவர் இறந்தால் அவர் ஸ்வர்க்கவாசி என்கிறார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இரண்டாவது ஹதீஸாக புகாரி 2736வது ஹதீஸாக இடம்பெற்றுள்ளது. அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ்விற்கு 99 திருப்பெயர்கள் உள்ளன. அவற்றில் நம்பிக்கை கொண்டு அதனை மனனம் இட்டு பேணி வரக்கூடியவர் சொர்க்கத்தில் நுழைவார்கள் என்று கூறினார்கள். மூன்றாவது ஹதீஸாக புகாரி 7280வது ஹதீஸாக இடம்பெற்றுள்ளது. ஒருமுறை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், என்னுடைய சமூகத்தார் அனைவரும் சொர்க்கம் செல்வர், ஏற்க மறுத்தவரை தவிர என்று கூறினார்கள். மக்கள் எல்லாம் அல்லாஹ்வின் தூதரே, ஏற்க மறுத்தவர் யார் என்று கேட்டார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், எனக்கு மாறு செய்தவர்கள் சத்தியத்தை ஏற்க மறுத்தவர்கள் ஆவார், எனக்கு கீழ்ப்படிந்தவர்கள் சொர்க்கம் புகுவார் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இறை தூதரை நம்பிக்கை கொண்டு கீழ்ப்படிவது நமக்கு சொர்க்கத்திற்கு வழிகாட்டக்கூடிய ஒரு செயலாக இருக்கிறது. நான்காவது ஹதீஸ் திர்மிதி 1722வது ஹதீஸாக இடம்பெற்றுள்ளது. பெற்றோர் சொர்க்கத்தின் நடுவாயில் ஆவார். நீர் நினைத்தால் அவ்வாயிலை தகர்க்கலாம் அல்லது தக்க வைத்துக் கொள்ளலாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். பெற்றோர் சொர்க்கத்தின் நடுவாசல். அவர்களை பேணக்கூடிய விஷயத்தில் நம் கவனமாக இருந்தால் நாம் சொர்க்கத்திற்கு செல்லலாம். அவர்களை பேணுவதில் அலட்சியமாக இருந்தால் நமக்கு ஸ்வர்க்கம் தடுக்கப்படும் என்பதை இந்த ஹதீஸிலிருந்து புரிந்து கொள்ளலாம். அடுத்தது ஐந்தாவது Muslim 1765வது ஹதீஸாக இடம்பெற்றுள்ளது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் இன்றைய தினம் நோன்பு நோற்றவர் யார் என்று கேட்டார்கள். அடுத்ததாக இன்றைய தினம் ஜனாசாவை பின்தொடர்ந்து சென்றவர்கள் யார் என்று கேட்டார்கள். மூன்றாவதாக ஒரு ஏழைக்கு உணவு அளித்தவர்கள் யார் என்று கேட்டார்கள். உடனே அங்கு இருந்தவர்களில் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு மட்டும் இந்த மூன்று செயலையும் அல்லாஹ்வின் தூதரே நான் செய்தேன் என்று கூறினார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எந்த மனிதர் நல்லறங்களில் இந்த மூன்றையும் சேர்த்து ஒரே நாளில் செய்கிறார்களோ அவர்கள் சொர்க்கத்தில் நுழைவார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அதாவது ஒரே நாளில் ஒரு ஏழைக்கு உணவளித்து நோன்பு நோற்று ஜனாசாவை பின்தொடர்ந்து எவர் செல்கிறார்களோ அவர்களுக்கு சொர்க்கம் வாஜிபாகிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அடுத்து ஆறாவது ஹதீஸாக திர்மிதி 1735வது ஹதீஸாக இடம்பெற்றுள்ளது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களை நோக்கி, உங்களில் ஒருவரிடம் 3 பெண் மக்களோ அல்லது 3 சகோதரிகளோ இருந்து அவர்களுக்கு கல்வி, நல்லொழுக்கம், உடை மற்றும் அவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்து அவர்களிடம் நல்ல முறையில் நடந்து கொண்டால் நீங்கள் சொர்க்கம் செல்லாமல் இருக்க மாட்டீர்கள் என்று கூறினார்கள். அதாவது யாரிடம் 3 பெண் மக்களோ அல்லது 3 சகோதரிகளோ இருந்து அவர்களுக்கு நல்ல வாழ்க்கையை அமைத்து கொடுத்து நல்ல வாழ்க்கை துணையை அமைத்து திருமணம் செய்து வைத்து அவர்களுடைய எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்கிறார்களோ அவர்கள் நிச்சயமாக சொர்க்கத்தில் நுழையாமல் இருக்க மாட்டார்கள் என்பது இந்த ஹதீஸிலிருந்து தெரிகிறது. அடுத்து ஏழாவது ஹதீஸாக திர்மிதி 1497வது ஹதீஸாக இடம்பெற்றுள்ளது. ஒரு மனிதர் இடத்திலே கையாடல் இல்லாமல், அடுத்தவரை ஏமாற்றாமல், கடன் இல்லாமல் ஆகிய இந்த 3 அம்சங்களுடன் ஒருவர் இறந்துவிட்டால் அவர் ஸ்வர்க்கம் செல்வார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அடுத்து எட்டாவது ஹதீஸாக Muslim 3735வது ஹதீஸாக இடம்பெற்றுள்ளது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஓர் ஆட்சியாளர் முஸ்லிம்களை நிர்வகிக்கும் பொறுப்பை ஏற்றுக்கொண்ட பின்னர் அவர்களுக்காக உழைக்காமலும் அவர்கள் மீது அக்கறை காட்டாமலும் இருந்தால் அவர்களுடன் அவர் சொர்க்கத்திற்கு செல்ல மாட்டார்கள் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆட்சியாளர்கள், தலைவர்கள் பொறுப்பேற்றுவிட்டால் அந்த பொறுப்பில் அவர்கள் அக்கறையோடும் கவனத்தோடும் அதிகமாக உழைத்து அவர்களின் பக்கம் இருக்க வேண்டும். அடுத்ததாக திர்மிதி 3317வது ஹதீஸாக இடம்பெற்றுள்ளது. ஒருவர் இரவு நேரத்தில் உறங்குவதற்கு முன்பு, இறைவா, உனக்கு நான் கீழ்ப்படிந்தேன், உன்னை நோக்கி நான் திரும்பிவிட்டேன், உனது பக்கம் எனது முகத்தை சாய்த்து விட்டேன், உனது இடமே எனது விவகாரம் அனைத்தையும் ஒப்படைத்து விட்டேன், உன்னை தவிர எனக்கு வேறு போக்கிடம் இல்லை, உன்னுடைய வேதத்தையும் உன்னுடைய தூதரையும் நான் நம்பிக்கை கொள்கிறேன் என்று ஒருவர் தூங்கக்கூடிய நேரத்திலே இதை சொல்லிவிட்டு தூங்கினால் அவர் இயற்கையாக இந்த இரவிலேயே மரணம் அடைந்தால் அவர் சொர்க்கம் செல்லாமல் இருக்க மாட்டார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அடுத்தது 10வது ஹதீஸாக Muslim 93 என்ற ஹதீஸில் இடம்பெற்றுள்ளது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் இறை நம்பிக்கை கொள்ளாத வரையில் சொர்க்கத்தில் நுழைய முடியாது. நீங்கள் ஒருவரை ஒருவர் நேசிக்காத வரை இறை நம்பிக்கையாளராக முடியாது. ஒன்றை உங்களுக்கு நான் அறிவிக்கட்டுமா? அதை நீங்கள் செயல்படுத்தினால் ஒருவரை ஒருவர் நேசம் கொள்ளலாம். உங்களிடமே சலாத்தை பரப்புங்கள் என்று கூறினார்கள். எவர் ஒருவர் ஒருவரை ஒருவர் சலாமை கூறிக்கொண்டு அவர்களுடைய நேசத்தை அதிகப்படுத்துகிறார்களோ அது அவர்களுக்கு இறை நம்பிக்கையை அதிகமாக்கும், அவர்களுக்கிடையே அந்த இறை நேசத்தையும் அதிகப்படுத்தும் என்று இந்த ஹதீஸ் மூலம் நாம் தெரிந்து கொள்ளலாம். அடுத்ததாக 11வது திர்மிதி 292வது ஹதீஸாக இடம்பெற்றுள்ளது. யார் அல்லாஹ்விற்காக ஒரு பள்ளிவாசலை கட்டுகிறாரோ அவருக்காக அல்லாஹ் சொர்க்கத்திலே ஒரு மாளிகையை எழுப்புகிறான் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அடுத்து 12வதாக திர்மிதி மற்றும் இப்னு மாஜா போன்ற நூட்களில் இடம்பெற்றுள்ளது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எந்த பெண் தன் கணவர் தன் மீது மன நிறைவு கொண்டிருக்கும் நிலையில் இறக்கிறாளோ அந்த பெண் சொர்க்கம் செல்வார் என்று கூறினார்கள். அடுத்ததாக 13வது ஹதீஸ் புகாரி 1367வது ஹதீஸாக இடம்பெற்றுள்ளது. ஒரு முறை மக்கள் ஒரு ஜனாசாவை கடந்து சென்ற போது இறந்தவரை நட்பண்புகளை பற்றி புகழ்ந்து பேசினார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உறுதியாகிவிட்டது என்றார்கள். மற்றொரு முறை வேறொரு ஜனாசாவை கடந்து சென்ற போது மக்கள் அதன் தீய பண்புகளை பற்றி இகழ்ந்து பேசினார்கள். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உறுதியாகிவிட்டது என கூறினார்கள். அப்பொழுது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எது உறுதியாகிவிட்டது என கேட்டதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இவர் விஷயத்தில் நல்லதை கூறி புகழ்ந்தீர்கள், எனவே அவருக்கு சொர்க்கம் உறுதியாகிவிட்டது. இவர் விஷயத்தில் தீயதை கூறினீர்கள், எனவே இவருக்கு நரகம் உறுதியாகிவிட்டது. ஆக நீங்களே பூமியில் அல்லாஹ்வின் சாட்சிகளாக ஆகுவீர்கள் என கூறினார்கள். இதிலிருந்து மக்கள் நல்ல முறையில் ஒரு மனிதர் பேசினால் அந்த மனிதர் இந்த உலகத்திலேயே நல்ல முறையில் நடந்திருப்பார்கள். அல்லாஹ் அவருக்கு சொர்க்கத்தை வழங்குகிறான். எனவே இந்த உலகத்தை பயன்படுத்தி சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டிய வழியை நாம் தேர்ந்தெடுத்துக் கொள்ளுவோம். நல்ல மனிதர்களாக வாழ்வோம், சொர்க்கத்திற்கு செல்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.